ஏழு மாவட்டங்களிலே முதன்மை மாவட்டமாக இந்த மாவட்டத்தில் மிகச் சிறப்பாக பணியாற்றி வரக்கூடியவரும் கட்சியை தாண்டி என் நெஞ்சுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அன்பு அண்ணனுமாகிய மாவட்ட தலைவர் மனோகரன் அவர்களே, அவருக்கு உறுதுணையாக குறிப்பாக இந்த மாதவரம் பகுதியில் மிகச் சிறப்பாக கட்சி பணி ஆற்றுவதோடு மக்கள் பணி ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட பொருளாளர் அண்ணன் குமரன் அவர்களே, பணம் பெரிதில்லை, பதவி பெரிதில்லை, பேர் பெரிதில்லை, புகழ் பெரிதில்லை, என் பாரத நாடு மீண்டும் பாரின் குருவாக வேண்டும் எனும் உன்னத லட்சியத்திற்காக பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து பணியாற்றக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளே, தொண்டர்களே, மாவட்ட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அக்கா அவர்களே, சுஜாதா அக்கா அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் ஒட்டுமொத்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, அரசியல் அனுபவம் அதிகம் கொண்டவரும் அமைதியின் உருவாகவும் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் மூத்த அரசியல் தலைவர் ஓ பி எஸ் அவர்களின் நிர்வாகிகளே, சமூக நீதி என்றாலே நமது நெஞ்சத்தில் நிழலாடும் ஒருத்தருடைய உருவம், அது யார் என்றால் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் வழியில் நடக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களே, நிர்வாகிகளே, அண்ணன் டி டி வி தினகரன் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது நாங்க கிண்டியில லீவு எங்க தலைவர்களை பேசிட்டு இருப்பாங்க, நாங்க ரிசீவ் பண்ணுவோம் வர தலைவர்கள்லாம். எல்லா தலைவரும் வரும்போதும் கொஞ்சம் பேர் நிர்வாகிகள் வருவாங்க, ஆனா ஒரு அமைதியா வருவாங்க. டிடிவி அண்ணன் வரும்போது மட்டும் அந்த ஹோட்டலே வந்துட்டு ரொம்ப ஆர்ப்பரிக்கும். அந்த அளவுக்கு ஒரு எழுச்சி மிக்க தொண்டர்கள் இருக்கிறாங்க டிடிவி அண்ணனுக்கு. அவரை போலவே சிறப்பாக பணியாற்றக்கூடிய அமமுக நிர்வாகிகளே, தொண்டர்களே, தேசியம் அப்படின்னாவே தமிழகத்துல காமராஜர் அடுத்தது ஐயா ஜி கே மூப்பனார் தான், அதுல சந்தேகம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அவருடைய வழியில் ஒரு அப்பழுக்கற்ற அரசியல்வாதியாக தேசியத்திற்கும் தெய்வீகத்திற்கும் ஆகச்சிறந்த தொண்டாற்றி கொண்டு வரக்கூடிய அண்ணன் ஜி கே வாசன் அவர்களே, நான் சென்னையில இருபது வருஷமா இருந்தாலும் கூட நான் Thanjavur belt. G K Vasan குடும்பத்துக்கு அந்த ஏரியாவில மக்கள் எந்த அளவுக்கு மரியாதை கொடுப்பாங்கன்னு தெரியும். எங்க கிராமத்துல எல்லாம் ஆயிரத்தி எட்டு அரசியல் கட்சிகள் இருந்தாலும் கூட சைக்கிள் சின்னம் நின்னுச்சுன்னா எல்லாருமே சைக்கிள் சின்னத்துக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவோம். அந்த அளவுக்கு அந்த குடும்பம் பிரசித்தி பெற்ற ஒரு நல்ல குடும்பம். அரசியல்ல ஒரு அப்பழுக்கற்ற அரசியல்வாதியா இருக்க முடியுமா, மிக உயர்ந்த பதவிக்கு போனாலும் கூட தூய்மையோடு இருக்க முடியுமா என்பதற்கு உதாரணமாக இருந்தார். ஒரு முறை ஐயா ஜி கே மூப்பனாரை பத்தி கருணாநிதி ஒரு மாதிரி பேசிட்டார். அவர் கருணாநிதி ஜி கே கருப்பையா வருவாரு, கருப்பையா மூப்பனார் வருவாரு, கார்ல வருவாரு, காஃபி குடிப்பாரு, போயிடுவாரு. அது பெரிய மிராசுதார் மாதிரி ஏதோ ஒரு மாதிரி பேசியிருப்பார். அதுக்கு அழகா பதில் சொல்லியிருப்பார். எந்த அளவுக்கு நாகரிகமா சொல்லியிருப்பாருன்னா கருப்பையா மூப்பனார் ஐயா அவர்கள். கருணாநிதி அப்படியே சொன்னாரு, ஆனா இந்த காரு நான் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே வாங்கிட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு இருப்பாரு. கருணாநிதி எல்லாமே அரசியலுக்கு வந்து தான் வாங்கினார். ஆனா இவர் அப்படி கிடையாது. மிகப்பெரிய செல்வன், மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பம், நாட்டுக்காக அவ்வளவு சேவை செய்ய குடும்பம், அவ்வளவு பெரிய குடும்பம். இந்த மாவட்ட தலைவர் வரும்போதே சொன்னார், கூட்டணி கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள் எல்லோருமே இங்க மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நம்மளை விட அவங்க தான் சிறப்பா பணியாற்றுகிறார்கள் அப்படி சொன்னார். இதுதான் கூட்டணி தர்மங்கிறது. கூட்டணி கட்சியை சார்ந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு நிர்வாகியாக, தொண்டனாக எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு இயக்கத்திலையுமே தாய்மார்கள் அதிகமா இருந்துட்டா அதுல வெற்றி என்பது மிக எளிதா வந்துரும். இந்த பகுதியில தாய்மார்கள் எவ்வளவு பேரை பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க அம்மனோட அருளும் இருக்கு, எல்லா அம்மாக்களோட அருளும் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பா வெற்றி அடையத்தான் போகிறது. அதற்கு நீங்க உதாரணமா இருக்கீங்க. மாவட்ட தலைவரும் மாவட்ட பொருளாளரும் எனக்கு நேத்து நீங்க வரணும் ஜி, மதுரவாயில் கிழக்கு மண்டல்ல, சாரி மாதாவரம் கிழக்கு மண்டல்ல தேர்தல் பணிமனை திறக்கணும் அப்படின்னா நானும் அதுக்காகத்தான் வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா இது தேர்தல் பணிமனை திறப்பு இல்ல, வெற்றி விழா கொண்டாட்டமா. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற வேட்பாளர் ஜெயிச்சிட்டார், இதுல சந்தேகமே இல்லை. எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவிலே மீண்டும் நரேந்திர மோடி தான் பிரதமர் என்பது உறுதியாகி விட்டதோ, அதே போல இந்த திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதியில அண்ணன் பொன் பாலகணபதி அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்பதற்கு உங்களோட உற்சாகமே வந்துட்டு ஒரு உதாரணமாக இருக்கிறது. பெருமக்களே, எல்லாருக்கும் தெரியுது, சர்வதேச அளவில் சர்வதேச அளவுல நிறைய அரசியல் ஆய்வாளர்கள் இருக்கிறாங்க. நானே பேசிக்க பொலிட்டிக்கல் சயின்ஸ் ப்ரொஃபசர், அதனால வேர்ல்டு ஃபுல்லா இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னு கவனிச்சிட்டு இருப்பேன். எல்லாருமே சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா, நாம எல்லாம் சொன்னோம் நரேந்திர மோடி ஜெயிக்க போறாருன்னு. நிறைய பேருக்கு லைட்டா டவுட் இருந்துச்சு. ஆனா மிகப்பெரிய வெற்றி கிடைச்சது. நம்ம நாட்டுல நாடாளுமன்றத்துல மக்களவையில ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஜெயிச்சா போதும். ஆனா நரேந்திர மோடி அவர்களுக்கு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு எம்பி சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சாங்க மக்கள்.
ஐந்து ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி புரிந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் வருது, நாடு முழுவதும் ஒரு நல்ல சூழ்நிலை இருந்துச்சு. மீண்டும் நரேந்திர மோடி தான் பிரதமர்னு பாரதிய ஜனதா கட்சி மட்டுமில்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்த எல்லா கட்சிக்காரங்களும் சொன்னாங்க. ஆனா திட்டமிட்ட தமிழகத்துல என்ன பண்ணிட்டாங்க இந்த மு க ஸ்டாலின் திமுக எல்லாம், இல்ல இல்ல நரேந்திர மோடி வரமாட்டார், ஏதோ ரெண்டாயிரத்தி பதினாலுல தப்பி தவறி ஜெயிச்சிட்டார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிக்க மாட்டார், ராகுல் காந்தி தான் பிரதமர்னு நடக்காத ஒரு விஷயத்த ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டாங்க. தமிழக மக்களும் கூட நம்பி என்ன செஞ்சிட்டோம், அந்த திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போட்டுட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிப்போமா தோப்போமா அப்படிங்கிற டவுட் ஜெயிச்சிட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம ஜெயிக்க மாட்டோம் சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணாங்க, ஆனாலும் ஜெயிச்சிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு எண்பத்தி ரெண்டு ஜெயிச்சோம். ஐந்து ஆண்டுகள் சிறப்பு ஆட்சி புரிஞ்சதால முன்னூத்தி மூணு ஜெயிச்சோம். பெரிய விஷயம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஒரு இரண்டு மூன்று டிக்கெட் பத்தாண்டுகளாக ஒரு சிங்கிள் பார்ட்டி மெஜாரிட்டி வாங்கினது இல்ல. நரேந்திர மோடி தான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினார். அடுத்த ஐந்தாண்டுகள் கழிச்சு அந்த சீட்டு ஜெயிச்சாவே பெருசு. ஆனா நம்ம முன்னூத்தி மூணு ஜெயிச்சோம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த சூழ்நிலை இப்ப இல்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த டவுட் பொய் பிரச்சாரம் இப்ப இல்ல. நம்மளுடைய எதிரிகள் கூட சொல்றா நரேந்திர மோடி தான் மீண்டும் பிரதமர். எல்லாருக்குமே தெரியுது. அரசியல் ஆய்வாளர்கள் எல்லாமே சொல்றாங்க, அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே சொல்றாங்க, எதிர்கட்சிக்காரங்களும் சொல்றா, மக்களும் சொல்றாங்க, மீடியாவும் சொல்றாங்க. யாருக்குமே இதுல மாற்று கருத்து இல்ல, நரேந்திர மோடி தான் ஜெயிக்க போகிறார். எவ்வளவு சீட்டு எடுத்து ஜெயிக்க போறாரு? எத்தனை? முன்னாடி இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பதிலா இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கிடைச்சது. அடுத்தது முன்னூத்தி மூணு ஜெயிச்சோம். இப்ப நம்ம சொல்றது குறைந்தபட்சம் நானூத்தி நான்கு சீட்டு ஜெயிச்சு நரேந்திர மோடி தான் பிரதமராக போகிறார். இதுல ஒரு பகுதி தான் உண்மை. என்ன ஒரு பகுதி தான் உண்மைனா, இந்த நானூத்தி நாலு சீட்டுங்கிறது தமிழ்நாடை தாண்டி நாடு முழுவதும் உள்ள சூழ்நிலை. நமக்கு என்ன பொறுப்பு இருக்கு? இது மீடியாவில பார்க்கக்கூடிய எல்லாரும் கூட தெரிஞ்சுக்கணும். தமிழகமும் புதுச்சேரியும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி கூட்டணியோட அத்தனை வேட்பாளர்களும் ஜெயிச்சு நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு நானூத்தி நாலு பிளஸ் நாற்பது சேர்த்து நானூத்தி நாற்பத்தி நாலு ஆக்கி காமிக்கணும். அது நேற்று மத்தியம் நேற்று சாயந்தரம் ஆறு இருபத்தஞ்சு வரைக்கும் கூட லைட்டா டவுட் இருந்துச்சு, நானூத்தி நாற்பத்தி நாலா இல்ல நானூத்தி நாற்பதா, நாலு சீட்டு குறைஞ்சிருமான்னு. எப்ப ஒப்பற்ற உலக தலைவர் பாண்டி பஜார்ல காலடி எடுத்து வச்சாரோ லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்தை, குறிப்பா தாய்மார்களோட கூட்டத்தை பார்த்த அப்புறம், இளைஞர்களோட கூட்டத்தை பார்த்த அப்புறம் நமக்கெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நானூத்தி நாற்பத்தி நாலு ஜெயிச்சு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வரத்தான் போகிறார். அதுல கவுண்டிங்ல முதல் தொகுதி எங்க இருந்து வரும்? முதல் வெற்றி எங்க? இந்த திருவள்ளூர் பாராளுமன்றத்தில இருந்து வரணும். இந்த திருவள்ளூர் தொகுதியில அண்ணன் பொன் பாலகணபதி அவர்கள் லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிக்கணும். குறிப்பா இந்த மாதாவரம் பகுதியில வரும்போதே தலைவர் சொன்னார், குறைந்தபட்சம் எவ்வளவு குறைஞ்சு போனாலும் சரி ஒரு லட்சம் ஓட்டுக்கு குறையாது, குறைந்தபட்சம் அப்படின்னார். குறைந்தபட்சம் இப்ப டென்த்ல முப்பத்தஞ்சு எடுத்தா பாசுங்கிறது. நம்ம எய்ம் என்ன? சென்டம் போட போறோம், தொண்ணூத்தி ஒன்பது போட போறோம், இல்ல தொண்ணூத்தி எட்டு எடுக்க போறோம். முப்பத்தஞ்சுங்கிறது குறைந்தபட்சம். அந்த மாதிரி எவ்வளவு குறைச்சலா இருந்தாலும் இந்த மினிமம் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு லட்சம் நிச்சயமாக வாங்க முடியும். நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாமே சிறப்பாக நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். நாமளும் சிறப்பாக பணியாற்றுகிறோம். கடந்த பல நாட்களாக அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்த இன்னும் ஒன்பதே நாள் என்ன செய்யணும்னா ஒவ்வொருத்தரும் வீடு வீடா போகணும், வீடு வீடா போகணும். அக்கா, அம்மா, அண்ணன், தம்பின்னு எல்லாரையும் பார்த்து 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 நேரம் கொடுத்து அவங்கள்ட்ட பேசணும். சோ ஒவ்வொரு பூத்துலயுமே நம்ம தான் அதிகப்படியான ஓட்டுகள் வாங்கணும். அதுக்கு நாம எல்லாருமே வீடு வீடா போகணும். தலைவர்கள் ஒட்டு மொத்தமா மாவட்ட லெவல்ல பாத்துப்பாங்க, மண்டல லெவல்ல, தொகுதி லெவல்ல எல்லாமே பாத்துப்பாங்க. நாம ஒவ்வொரு தொண்டரும் என்ன செய்யணும்னா, ஏன் பூத்துல பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேற எந்த கட்சிக்கும் அதிக ஓட்டு கிடைக்க கூடாது அப்படிங்கறத நெஞ்சில நிறுத்தி கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை பார்க்கணும். நரேந்திர மோடி போல ஒரு தலைவர் கிடைப்பதற்கு இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆகும். இது பொய் இல்லை. அவர் மிகப்பெரிய ராஜ ரிஷி. ஓபிஎஸ் ஓட தலைவர் எல்லாம் நேற்று வந்திருந்தாங்க, பாண்டி பஜார்ல பார்த்தேன். ஒரு நிர்வாகி, அந்த அண்ணாச்சி கொஞ்சம் உடம்பு குண்டா இருப்பாரு, அதனால கும்பல்ல போய் மாட்டிக்க வேணாம்னு ஒதுங்கி நின்னாரு. தலைவர் இங்க இருந்து பாத்துக்கிறேன்னு. தலைவர் அப்படி நெருங்கி வர வர அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த அம்மன் எல்லாம் வந்துட்டு வேடம் போட்டு நின்றுந்தாங்க நிறைய பேரு. ஸ்டேஜ் போட்டிருந்தோம், ஏற முடியாம அப்படி ஏறி தலைவான்னு கத்துறாரு. ஏன்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு மிகப்பெரிய ஞானியை பார்த்தா நம்மளையும் மீறி எப்படி ஒரு ஆர்வம் வருமோ அந்த மாதிரி ராஜச ரிஷியா இருக்கக்கூடிய நரேந்திர மோடியை பார்க்கும் போது அவ்வளவு ஆர்வம் வருது. ஒரு குடும்பமே, ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, குழந்தைங்க, மருமகள், மா மருமகன் எல்லாம் சேர்ந்து சேலத்திலேருந்து நேற்று வந்திருந்தாங்க நரேந்திர மோடியை பாக்குறது. இப்படி ஒரு மிகப்பெரிய யுக புருஷனாக வந்திருக்கிறார். அவர் இந்தியாவுக்கு மட்டும் தலைவர் இல்ல, ஒட்டுமொத்த உலகத்துக்கே தலைவர். பாரத நாடு பாரின் குருவாக ஆகிவிட்டது, அதுல சந்தேகம் இல்ல, இதுதான் உண்மை.
என்ன ஒரு பெரிதா உண்மைனா, இந்த நானூத்தி நாலு சீட்டுங்கிறது தமிழ்நாடை தாண்டி நாடு முழுவதும் உள்ள சூழ்நிலை. நமக்கு என்ன பொறுப்பு இருக்கு? இதை மீடியால பார்க்கக்கூடிய எல்லாரும் கூட தெரிஞ்சுக்கணும். தமிழகமும் புதுச்சேரியும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி கூட்டணியோட அத்தனை வேட்பாளர்களும் ஜெயிச்சு நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு நானூத்தி நாலு பிளஸ் நாற்பது சேர்த்து நானூத்தி நாற்பத்தி நாலாக காமிக்கணும். அது நேற்று மத்தியம் நேற்று சாயந்தரம் ஆறு இருபத்தஞ்சு வரைக்கும் கூட லைட்டா டவுட் இருந்துச்சு, நானூத்தி நாற்பத்தி நாலா இல்ல நானூத்தி நாற்பதா, நாலு சீட்டு குறைஞ்சிருமான்னு. எப்ப ஒப்பற்ற உலக தலைவர் பாண்டி பஜார்ல காலடி எடுத்து வச்சாரோ மக்கள் கூட்டத்தை, குறிப்பா தாய்மார்களோட கூட்டத்தை பார்த்த அப்புறம், இளைஞர்களோட கூட்டத்தை பார்த்த அப்புறம் நமக்கெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நானூத்தி நாற்பத்தி நாலு ஜெயிச்சு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வரத்தான் போகிறார். அதுல கவுண்டிங்ல முதல் தொகுதி எங்க இருந்து வரும்? முதல் வெற்றி எங்க? இந்த திருவள்ளூர் பாராளுமன்றத்தில இருந்து வரணும். இந்த திருவள்ளூர் தொகுதியில அண்ணன் பொன் பாலபாரதி அவர்கள் லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிக்கணும். குறிப்பா இந்த மாதாவரம் பகுதியில வரும்போதே தலைவர் சொன்னார், குறைந்தபட்சம் எவ்வளவு குறைஞ்சு போனாலும் சரி ஒரு லட்சம் ஓட்டுக்கு குறையாது, குறைந்தபட்சம் அப்படின்னார். குறைந்தபட்சம் இப்ப டென்த்ல முப்பத்தஞ்சு எடுத்தா பாசுங்கிறது. நம்ம எய்ம் என்ன? சென்டம் போட போறோம், தொண்ணூத்தி ஒன்பது போட போறோம், இல்ல தொண்ணூத்தி எட்டு எடுக்க போறோம். முப்பத்தஞ்சுங்கிறது குறைந்தபட்சம். அந்த மாதிரி எவ்வளவு குறைச்சலா இருந்தாலும் இந்த மினிமம் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு லட்சம் நிச்சயமாக வாங்க முடியும். நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாமே சிறப்பாக நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். நாமளும் சிறப்பாக பணியாற்றுகிறோம். கடந்த பல நாட்களாக அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்த இன்னும் ஒன்பதே நாள் என்ன செய்யணும்னா, ஒவ்வொருத்தரும் வீடு வீடா போகணும், வீடு வீடா போகணும். அக்கா, அம்மா, அண்ணன், தம்பின்னு எல்லாரையும் பார்த்து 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 நேரம் கொடுத்து அவங்கள்ட்ட பேசணும். சோ ஒவ்வொரு பூத்துலயுமே நம்ம தான் அதிகப்படியான ஓட்டுகளை வாங்கணும். அதுக்கு நாம எல்லாருமே வீடு வீடா போகணும். தலைவர்கள் ஒட்டு மொத்தமா மாவட்ட லெவல்ல பாத்துப்பாங்க, மண்டல லெவல்ல, தொகுதி லெவல்ல எல்லாமே பாத்துப்பாங்க. நாம ஒவ்வொரு தொண்டரும் என்ன செய்யணும்னா, ஏன் பூத்துல பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேற எந்த கட்சிக்கும் அதிக ஓட்டு கிடைக்க கூடாது அப்படிங்கிறத நெஞ்சில நிறுத்தி கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை பார்க்கணும். நரேந்திர மோடி போல ஒரு தலைவர் கிடைப்பதற்கு இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆகும். இது பொய் இல்லை. அவர் மிகப்பெரிய ராஜ ரிஷி. ஓபிஎஸ் ஓட தலைவர் எல்லாம் நேற்று வந்திருந்தாங்க பாண்டி பஜார்ல பார்த்தேன். ஒரு நிர்வாகி, அந்த அண்ணாச்சி கொஞ்சம் உடம்பு குண்டா இருப்பாரு, அதனால கும்பல்ல போய் மாட்டிக்க வேணாம்னு ஒதுங்கி நின்னார். தலைவர் இங்க இருந்து பாத்துக்கிறேன்னு. தலைவர் அப்படி நெருங்கி வர வர அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த அம்மன் எல்லாம் வந்துட்டு வேடம் போட்டு நின்னுந்தாங்க நிறைய பேரு. ஸ்டேஜ் போட்டிருந்தோம், ஏற முடியாம அப்படி ஏறி தலைவான்னு கத்துறாரு. ஏன்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஒரு மிகப்பெரிய ஞானியை பார்த்தா நம்மளையும் மீறி எப்படி ஒரு ஆர்வம் வருமோ அந்த மாதிரி ராஜச ரிஷியா இருக்கக்கூடிய நரேந்திர மோடியை பார்க்கும் போது அவ்வளவு ஆர்வம் வருது. ஒரு குடும்பமே ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, குழந்தைங்க, மருமகள், மா மருமகன் எல்லாம் சேர்ந்து சேலத்திலேருந்து நேற்று வந்திருந்தாங்க நரேந்திர மோடியை பாக்குறது. இப்படி ஒரு மிகப்பெரிய யுக புருஷனாக வந்திருக்கிறார். அவர் இந்தியாவுக்கு மட்டும் தலைவர் இல்ல, ஒட்டுமொத்த உலகத்துக்கே தலைவர். பாரத நாடு மாறும் குருவாக ஆகிவிட்டது, அதுல சந்தேகம் இல்ல. கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த நாட்டை எவ்வளவு உயர்த்த முடியுமோ அவ்வளவு உயர்த்தி விட்டார். அடுத்த ஐந்து ஆண்டுகள் என்பது சர்வதேச அளவுல எயிட்டீன்த் செஞ்சுரி வரைக்கும் இந்த உலகத்துல இந்தியா தான் கோல் செஞ்சுச்சு. அதே நிலைமையை மறுபடியும் கொண்டு வர்றதுக்காக தான் இந்த தேர்தல் நடக்குது. நானூத்தி நாற்பத்தி நாலு சீட்டை அவர் ஜெயிச்சு உலகம் முழுவதும் நாங்க தாண்டா நம்பர் ஒன் அப்படிங்கறத நிலைநிறுத்த போகிறார். எப்படிப்பட்ட தலைவர் அவர்! எங்க தாய்மார்கள் வந்திருக்கீங்க, உங்களை மாதிரி ஏழை தாயோட மகன் அவரு. பட்டினத்தாரும் விவேகானந்தரும் துறக்க முடியாத உறவு தாய் உறவு. ஆனா இவர் பாருங்க, பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர் இருந்தப்ப கூட தன்னோட தாயை கூட வச்சுக்கல, வீட்டிலேயே வச்சிருந்தாரு. தாய் மேல பாசம் இல்லாம இல்ல, தாயை நினைச்சு நினைச்சு உருகுனாரு காமராஜர். ஆனாலும் கூட என் அம்மாவை நான் கூட வச்சுக்கிட்டா அத காரணமா வச்சு நிறைய பேர் வந்துட்டு பவரை மிஸ்யூஸ் பண்ணுவான், கெட்ட பேர் வரக்கூடாது. என் ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்தாலும் என் தாய்க்கும் கெட்ட பேர் தானே, என் தாய்க்கோ என் தாய் நாட்டுக்கோ கெட்ட பேர் வர விடமாட்டேன்னு சொல்லி தாயை வீட்டிலேயே வச்சிருந்தார். அதே போல நரேந்திர மோடி குஜராத்ல பன்னெண்டு ஆண்டுகள் ஒரு முதலமைச்சரார். இப்ப பத்து ஆண்டுகள் இந்த இந்த நாட்டோட பிரதமரா இருக்கிறார். இருபத்தி ரெண்டு ஆண்டுகளா தாயை தான் அண்ணன் தம்பிகளை பாத்துக்க சொல்லிட்டு எப்பயாச்சும் ஒரு முறை குஜராத் போகும்போது அந்த தாயை பாப்பாரு. அந்த தாயை பார்க்கும்போது அந்த தாய் இவர் தலை மேல கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அப்படியே சாப்பாடு ஊட்டி விடுவாங்க. அதை பார்க்கும்போது உலகமே ஆனந்த கண்ணீர் வடிக்கும். அப்படிப்பட்ட தாய் கிட்டத்தட்ட நூறு வயசு, அந்த டைம்ல நூறு வயசு நிறைவடைஞ்சு அவங்க மரணிக்கும் போது அன்னைக்கு கூட என்ன தர்மம் செஞ்சாரு, தாயை தோல்ல சுமந்து அடக்கம் பண்ணிட்டு அடுத்த ரெண்டாவது மணி நேரத்துல நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காக வேலை பார்க்க வந்துட்டாரு. ஏன்னா அவர் சொல்றாரு, என்ன பெத்த ஒரு தாய் இறந்துட்டா, ஆனா அந்த நாட்டுல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தாய்மார்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரோட நன்மைக்காகவும் நான் வேலை பார்க்கணும்னு சொல்லி நாட்டுக்காகவும் நமக்காகவும் வேலை பார்க்க வந்தாரு. கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஜுரம் தலைவலின்னு கூட ஒரு நாள் கூட லீவ் போடலைங்க. யாரு இப்படி இருப்பா? நம்மளா வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிறோம்ல, எங்கேயாச்சும் வெளில ஒரு கல்யாணம் காதுகுத்துக்கு போயிட்டு வந்தாவே நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் படுத்துக்கிறோம்ல, ஒரு நாள் லீவ் போடுறோம்ல. யாருக்காக அப்படி உழைக்கணும்? மனைவியா, மகளா, மகனா? இல்ல, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உழைக்கிறார். பெருந்தலைவர் காமராஜர் மேல பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி இந்த தீய சக்தி திமுக அவரை தோற்கடிச்சிருச்சு.
அதே போல உலக தலைவராக இருக்கக்கூடிய, ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி மீதும் அவதூறு பரப்புகிறது திமுகவும் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் விடுதலை சிறுத்தைகளும். அவர் மேல பொய் பொய்யா சொல்லி பொய் பிரச்சாரம் பண்றா. ஒரு ரூபாய் கூட ஊழல் பண்ணல, ஒரு நாள் கூட லீவ் போடல, தாய் இறந்தப்ப கூட ரெண்டு மணி நேரம் மட்டும் அங்க இருந்துட்டு நாட்டுக்காக உழைக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர் வாராது வந்த மாமணி அவர் பிரதமராக வரத்தான் போகிறார். அவருடைய ஆதரவு பெற்ற அண்ணன் பொன் பாலகமணி அவர்கள் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். அதற்காக அடுத்த பத்து நாட்கள் நீங்கள் அனைவரும்.